வாட்டர் டெக் நிறுவனத்தினுடைய சிஎஸ்ஆர் எங்களுடைய பணி வந்து இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல பல வருஷம் நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல இந்த வருஷம் வந்து எங்களுடைய ஃபேக்டரிகளுக்கு அருகாமையில் இருக்கிறதான கிராமப்புறங்கள்ல வந்து தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ணி கொடுக்கணுன்றத இன்னைக்கு வந்து இனாகரேட் பண்ணியிருக்கிறோம். முதலாவது ஒரு சமுதாய கூடத்தை ஃபுல்லா ரெனோவேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கடுத்து ரெண்டு அங்கன்வாடி சென்டர் வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கிறோம். இது போக வந்துட்டு இந்த இடத்துல சுற்றுச்சூழல் மேம்படுவதற்காக நாங்க வந்து இப்போ வந்துட்டு பல லேக்ஸ் எல்லாத்தையும், அதாவது இருக்கிற குட்டைகள், ஏரிகளை வந்து தத்தெடுத்திருக்கிறோம். அதையும் வந்து இப்போ ரெனோவேஷன் அடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். அது போக வந்துட்டு இப்போ நகர்ப்புறங்கள்ல வந்து அதிகமா வெப்பநிலைகள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதை மேம்படுத்துறதுக்காக நாங்க இப்போ வந்துட்டு ஊர்களுக்குள்ள வந்து காடுகள் ஏற்படுத்துறதுக்காக அதற்கான வேலையும் வந்து கவர்மெண்டோட சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இதெல்லாமே நாங்க வந்து எங்களுடைய சிஎஸ்ஆர் கீழே இப்போ பண்ணிட்டு இருக்கிறதான பணிகள்.
சார், இன்னைக்கு பண்ண பணி என்ன ரூபாய், எவ்வளவு மதிப்பீட்டுல பண்ணீங்க?
ஸோ எங்களுக்கு வந்து நாங்க வந்து 2 கோடி ரூபாய் வந்து இந்த சிஎஸ்ஆருக்காக இந்த வருஷம் ஒதுக்கி இருக்கிறோம். போன வருஷம் ஒரு 2 கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தோம். ஸோ மொத்தமா வந்து இந்த 4 கோடி ரூபாயில வந்து உள்ள பல பணிகளை வந்து கடந்த 12 மாதங்கள்ல பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதுல வந்து யார் பயன்படுறா, எப்படி பயன்படுறா?
அதாவது எங்களுடைய முதல் நோக்கம் வந்துட்டு இங்க உள்ள லோக்கல் கம்யூனிட்டி, அதாவது எங்களுக்கு அருகாமையில் இருக்கிறதான சின்ன கிராமங்கள்ல இருக்கிறவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க, இவங்க வந்து பயன்படணுன்றது தான் வந்து எங்களுடைய முதல் நோக்கம். அதனால முதலாவது வந்து இந்த ஸ்கூல் எல்லாம் நாங்க தேர்ந்தெடுத்து முதலாவது இந்த இடத்துல வந்து இதை எப்படி சிறப்பிக்கலாம்னு பார்த்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
என் பேர் ஹஃபீஸ் கான். நான் கம்யூனிட்டி ரெப்ரசென்ட் பண்றேன். These are my teammates over here, project coordinators. So இந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அங்கன்வாடி ரெஜுவினேஷன். ஸோ முதல்ல வந்து இங்கே வந்து வீட்ஸ், அசிங்கமா கல், மணல் அப்படிங்கிறது, இது ஒரு அழகான ஸ்பேஸாக வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இங்கே வந்து இந்த அங்கன்வாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு 30 குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க. இது இல்லாம this particular space வந்து இது குழந்தைங்க மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்துல மற்றவங்க அடல்ட்ஸ், லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாரும் இங்க வந்து உட்காந்துட்டு ஒரு அழகான லைப்ரரி உட்காந்து புக்ஸ் படிக்கலாம், அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இங்க நடக்கலாம். So it's going to be creating a beautiful social space in this particular area. Thank you. ஐயோ, ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு அங்கன்வாடி ஸ்கூல்ஸ் வந்து வாட்டர் டெக் மூலியமா வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ வர வருஷத்துலேயும் வந்து நிச்சயமா வந்து சேம் நம்பர்ஸ் கனெக்ட் பண்ணுவோம், இல்லாட்டி மோர் தான் பண்ண போறோம்.